இது என்னய்யா இந்தியன் தாத்தாவுக்கு வந்த சோதனை? இப்படி தாங்க நிறைய பேர் கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, Indian three படத்தை நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்கப்பா. தேட்டரில் ரிலீஸ் பண்ணாமல் டைரக்டாக இந்த படம் ஓடிடியில் தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு படக்குழுவினர் சொன்னதா இப்போ ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்குங்க. இதை வந்து பார்த்துட்டு எல்லாருமே கிண்டல் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க இப்படி இந்தியன் டூ படம் வந்து பெருத்து அடி வாங்கினால இந்த மாதிரி முடிவெடுத்தீங்களான்னு எல்லாருமே இந்தியன் தாத்தாவை பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க இந்த மாதிரி முடிவு எடுக்கலனா தானே அதிசயம். இந்தியன் டூ படம் வாங்கின அடி அப்படிங்க. இந்தியன் டூ படத்தை பார்த்துட்டு அந்த படத்துக்கு வந்த ட்ரோல்ஸ் என்ன, மீம்ஸ் என்ன, அந்த படத்தை தேட்டரில் போய் பார்த்தவங்களும் ஓட்டினாங்க, ஓடிடியில் பார்த்தவங்களும் மாற்றி மாற்றி ஓட்டினாங்க. இதையெல்லாம் பார்த்து அந்த படக்குழுவினர் வந்து நொந்து போய் தான் இந்த முடிவு எடுத்திருக்காங்கன்னு எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு தான் இயக்குனர் சங்கர் அவர்களை பார்த்து எல்லாருமே என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஐயா சங்கர் ஐயா, உங்களுக்கு இதெல்லாம் தேவையா? நீங்கள் எப்பேற்பட்ட ஒரு டைரக்டராக இருந்தீங்க, எவ்வளோ குவாலிட்டியான படங்களை வந்து கொடுத்தீங்க. ஆனால் நீங்கள் இந்தியன் டூன்னு சொல்லி ஒரு படத்தை எடுத்தனால இதுக்கு முன்னாடி நீங்கள் குவாலிட்டியாக கொடுத்த படங்கள் எல்லாத்தையுமே மக்கள் மறந்து போயிட்டாங்களே. அதனால் இந்தியன் டூ படத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சிருக்க கூடாதா? இவ்வளோ வருஷம் உழைப்ப இப்படி அநியாயமாக சுக்குநூறு ஆக்கி போட்டாங்களே, இனிமேலாவது படம் எடுக்கும்போது கொஞ்சம் யோசிச்சு எடுங்கயான்னு இது மாதிரி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் என்னதான் இந்த மாதிரி விஷயங்களுக்கு விமர்சனங்கள் வந்தாலும் இந்த ஒரு விஷயத்துல படக்குழுவினர் உண்மையிலே இந்த மாதிரி முடிவு எடுத்திருந்தாங்க அப்படின்னா இது பெரிய தவறு தாங்க. ஏன்னா இந்தியன் டூ படம் வந்து நல்லா இல்லாமல் இருக்கலாம், இந்த படம் நிறைய விமர்சனங்களை வந்து சந்திச்சிருக்கலாம். இந்த ஒரு விஷயத்துக்கு பயந்துட்டு Indian three படத்தை தேட்டரில் ரிலீஸ் பண்ணாமல் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது இன்னுமே உங்களுக்கு வந்து நெகட்டிவாக வந்து மாறிடும். ஏன்னா நிறைய படங்களை பொறுத்த வரைக்கும் அந்த படம் வந்து தேட்டரில் பார்க்கும்போது நல்ல எஃபெக்டிவாக வந்து இருக்கும். இதே அந்த படத்தை நம்ம வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக வந்து இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் வந்து ஓடிடியில் வந்து ரிலீஸ் பண்ணுறீங்க? ஏன்னா கமலஹாசன் அவர்களே இதுக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷனில் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நான் இந்தியன் டூ படத்துக்கு எதுக்கு தெரியுமா ஒத்துக்கிட்டேன், Indian three படத்தோட கதையை வந்து கேட்டேன், ஸோ அதை பார்த்துட்டு தான் இந்தியன் டூ படத்துக்கே ஒத்துக்கிட்டேன்னு கமலஹாசன் வந்து சொல்லியிருந்தாரு. அவர் சொன்னதை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது, இந்தியன் டூ படத்தை விட Indian three படம் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குமோ அப்படின்னு தான் வந்து தோணுது. ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கும்போது நீங்கள் ஏன் ரிஸ்க் எடுக்காம இந்த படத்தை வந்து ஓடிடியில் வந்து ரிலீஸ் பண்ணுறீங்க? ஒரு படம் ரிலீஸ் ஆகி நெகட்டிவான விமர்சனங்கள் வந்துருச்சுன்னொடனே உடனே இந்த மாதிரி முடிவுகள்லாம் வந்து எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி முடிவுகள் எடுத்தீங்கன்னா இது உங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும்னு நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராகவும் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுறாங்க. ஆனால் உண்மையிலே Indian three படம் வந்து ஓடிடியில் தான் ரிலீஸ் ஆக போதா அப்படின்ற கன்ஃபார்மான நியூஸ் வந்து வரலங்க. இப்போ படக்குழுவினர் வந்து இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற நியூஸ் தான் வந்திருக்கு. இவங்க அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணாதான் நமக்கு என்ன அப்படின்றது வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.